இப்போ என்ன பார்க்க போகிறோம்னாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கல் வந்து செலிப்ரேஷன் பண்ண போகிறோம். அதுக்காக வந்து மாட்டு பொங்கல் வந்து வச்சுட்டு இருக்கிறோம். வாங்க போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுக்கெல்லாம் வந்து பெயிண்ட் அடிச்சு விட்ருக்குறாங்க. இந்த மாடுகளுக்கெல்லாம் வந்து பெயிண்ட் அடிக்கும்போது அது இப்போ நம்மெல்லாம் மாடுங்களை எல்லாத்தையும் கழுவி விட்டு அது ஒரு நாள் வந்து அது சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா காலேஜ் மாடு. இது என்னடா பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு அது பாட்டுக்கு சாப்பிட்டே இருக்கப்பா. தெரியுமா?
ஒரு தண்ணி இறக்குது தள்ளுற மாதிரி எடுத்து.
இது யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட கொள்ளு பாட்டி. இப்போ வந்து பொங்க வைக்க போகிறாங்க.
நம்மளைங்க
பார்த்தீங்கன்னா பொங்க வச்சுட்டு இருக்கிறாங்க. போடு.
அட நீங்க கொஞ்சம் பெயிண்ட் பூசிக்கோ. அங்கேயே போய் எடுத்துக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேவரட் நாய்க்குட்டி. பாருங்க இன்னைக்கு அதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
இன்னைக்கு பண்ண முடியாது, நாளைக்கு பண்ணிடலாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து லக்கின்னு பேர் வச்சுருக்குறோம். அழகாக க்வீட்டாக இருக்கும். பாருங்க, அது கூட விளையாடுனா ஜாலியாக விளையாடும். இந்த நாய்க்குட்டியோட என் தம்பி விளையாடிட்டு இருக்கிறான். இங்கே பாருங்க, பின்னாடியே தான் ஓடுது.
பாலை எல்லாம் வச்சு கம்முனு.
பார்த்தீங்கன்னா பொங்க பொங்க போகுது.
பொங்கல் பாரு, அருமை அருமை.
பார்த்தீங்கன்னா கிழக்க வார்த்தை பொங்கல் பொங்கிருச்சு.
பொங்கல் அதே மாதிரி வாங்கிடுச்சு.
பொங்கலா பொங்கல், பொங்கலா பொங்கல்,
அட அத்தை சோடு வை.
பொங்கலா பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலா பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலா பொங்கல், மாட்டு பொங்கல்.
அட அது
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஆடுக்குமே வந்து பெயிண்ட் அடிச்சு, இன்னைக்கு வந்து அது பண்டிகைன்றந்தாட்டி அதுக்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சு விட்ருக்குறாங்க.
எங்க அப்புறம் கழுத மோதாட்ட கோழிக்கு நாயுமே ஓடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பொங்கல் ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கிறாங்க. வாங்க போய் பார்க்கலாம். எங்கள் அப்பச்சி தான் பூஜை பண்ணுறாங்க. வாங்க போய் பார்க்கலாம். வந்து சாம்பிராண்டி காட்டிட்டு இருக்கிறாங்க.
மாடுகளுக்கு வந்து
வெளியே கொண்டாந்து போட்டுருக்கேன் கூட இருக்கு. அது கயிறு கொடுத்தா கொத்துனது.
ஆடு.
இங்கே மாட்டேங்குது. இந்த.